உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு. அப்பா நீங்க போதும் டேடின்னு சொல்லி பிடிச்சிக்காங்க. நீங்க போதும் எனக்கு, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்லை ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை ஏசையா. அப்ரஹாமின் தேவனும் நீர்தானையா, ஓ ஈசாக்கின் தேவனும் நீர்தானையா, யாக்கோபின் தேவனும் நீர்தானையா, என்னுடைய தெய்வமும் நீர்தானையா. சொல்வீங்களா? அப்ரஹாமின் தேவனும் நீர்தானையா, ஈசாக்கின் தேவனும் நீர்தானையா, யாக்கோபின் தேவனும் நீர்தான், அப்பா என்னுடைய தெய்வமும் நீர்தானையா. என்னுடைய உழைப்பை யார் வந்து பறித்து கொண்டாலும் என் தலை உயர்த்துபவர் நீர்தானையா. சொல்லுங்க பாப்போம். என்னுடைய என்னுடைய உயர்த்துகிற நீங்க தான்ப்பா, என் தலையை நிமிர்த்துகிறவர் நீங்க தான் ஆண்டவரே. உம்மை பிடித்துக்கிறேன் என்று சொல்லி சொல்லுவோமா? நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு,
நீங்க போதும் எனக்கு,
நீங்க போதும், நீங்க போதும்.
நீங்க போதும் எனக்கு.
பார்வோனின் சேனை என்னை பின்தொடர்ந்தாலும், செங்கடலின் வழி தடுத்து விட்டாலும், பாதை உண்டு பண்ணும் தேவன் நீர் இருக்க, கானானின் பயணத்துக்கு தடையில்லையே. பார்வோனின் சேனை என்னை, எத்தனை சூழ்நிலைகள் உனக்கு எதிராக வந்தாலும் சரி, எத்தனை எதிர்ப்புகள் உனக்கு முன்பாக நின்றாலும் சரி, அவைகளுக்கு மத்தியிலே பாதை உண்ணி உன்னை நடத்துகிற ஒரு தேவன் நீர் இருக்க, கானானின் பயணத்துக்கு
தடையில்லை.
ஓ புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவீரே, நன்மையும் கிருபையும் தொடர செய்வீரே, புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்த்திடுவீரே. விசுவாசத்தை அறிக்கை செய்து பாடுங்க. முடிந்தால் உங்கள் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும். நீங்க அப்பா கேட்கட்டும் அந்த வார்த்தையை, பரலோக கேட்கட்டும் அந்த வார்த்தையை. ஆண்டவரே நீங்க போதும்னு தைரியமா சொல் சபைய. சகோதரி நீ தைரியமா கூப்பிட்டு பாரு, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. நீங்க போதும் எனக்கு, நீங்க Amen, amen, amen.
போதும் நீங்க போதும்,
Thank you Lord. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க ஹல்லேலூயா. சில நேரத்தில் சூழ்நிலைகள் முற்றிலும் மாறல வரும், எல்லாம் ஏமாற்றங்களா தோல்விகளாக மாறலாம். ஆனால் அந்த இடத்துல எத்தனை பேர் ஆண்டவரே நீர் எனக்கு போதும் என்று சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. உங்க விசுவாச வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பாருங்கள். Thank you Jesus. கண்ணீரான சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது, நெருக்கடியான வேளைகள் வரும் பொழுது, ஏன் ஆண்டவரேன்னு இல்லை, நீங்க போதும் ஆண்டவரேன்னு சொல்லுகிற இந்த மன தைரியம் உங்களுக்குள்ள இருக்கா? Thank you Jesus. நன்றி அப்பா. ரெண்டாயிரமாவது வருஷம் அவர் ஐந்து ஆண்டுகள் என்னுடைய ஊழிய பாதையை நிறைவு செய்துட்டு ஊழியத்தை தொடர முடியலை. இதே கோயம்புத்தூர்ல வேலை செய்ய தொடங்கினேன். ஆனாலும் என் இருதயமெல்லாம் ஆண்டவரை பிடித்து கொண்டது. ஆண்டவரை நீங்க போதும்ப்பா, உங்களை விட மாட்டேன். என் குறைகளா இருக்கலாம், என் குற்றங்களா இருக்கலாம், ஆனாலும் தாயின் வரு கருவிலிருந்து என்னை சுமந்து கொண்டு வந்திருக்கிற உமக்கு ஒரு திட்டம் இருக்கலாம், என்னுடைய கரத்தில் தருகிறேன்னு சொன்னேன். சில மாதங்கள் சில மாதங்கள் அவ்வளவுதான். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புற மாதிரி இந்த காருண்ய பட்டணத்துக்கு நான் கடந்து வருவதற்காய் கர்த்தர் வழிவாசல்களை திறம்ப ஆரம்பித்தார். ஒன்றுமில்லாமல் வந்தேன். ஹல்லேலூயா. ஒரு சூழ்நிலை எனக்கு முன்னாடி கிடையாது. ஆனால் ஒன்று தெரியும், ஆண்டவரை முறு உறுதியாய் படித்துக் கொண்டேன். ஆண்டவர்கிட்ட சொன்ன, நீங்க போதும் ஆண்டவரே, நீங்க போதும்ப்பா. ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த நன்மைகளையும் இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நீங்க பார்க்கும்போது ஒருவேளை நாங்கள் கடந்து வந்த அந்த பாதைகள் வழிகளை உங்களால் சிந்திக்க முடியாமல் இருக்கலாம், அது உங்களால் அதை கிரகிக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நேரம் எவ்வளவோ சூழ்நிலைகள், ஹல்லேலூயா, எத்தனையோ தடைகள், எத்தனையோ சூழ்நிலைகள், ஆனால் ஆண்டவரை பிடித்து கொண்டது நிமித்தமாய், ஆண்டவரை சார்ந்து கொண்டது நிமித்தமாய், ஹல்லேலூயா, ஆமென். எங்களுக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து இந்த நாள் வரையிலும் வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனம், இன்னைக்கு ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவரை பிடிச்சிக்காங்க, எல்லாம் மாறிடும், எல்லாம் மாறிடும். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க நம்பி இருக்கிறதெல்லாம் மாறி போகலாம், வேலை மாறி போகலாம், சம்பளம் மாறி போகலாம். ஆமென், பிரைஸ் காட். யாக்கோபு மாதிரி ஒருவேளை அவன் ஒரு முறை வஞ்சித்தான், ஆனால் எத்தனையோ முறை வஞ்சிக்கப்பட்டான். லாபான் எத்தனையோ முறை வஞ்சிக்க நினைத்தான். ஹல்லேலூயா. இது முறை பத்து முறை என் சம்பளத்தை மாற்றினீர் என்று சொல்லுகிறார். அதே தாவீது சொல்லும்போது சொன்னா, என் தகப்பனுடைய தேவன் என்னோடு கூட இராமல் போயிருந்தால் இன்னைக்கு இந்த இடத்தை விட்டு நான் வெறுமையா போயிருப்பேன். ஆனா நான் வந்தது வெறுமையா தான் வந்தேன். என் கர்த்தர் என்னை வெறுமையா அனுப்பல, என் கர்த்தர் என்னை வெறுமையா அனுப்பல. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க வெறுமையா அந்த இடத்தை விட்டு எழும்ப மாட்டீங்க. கர்த்தர் உங்களை வெறுமையாய் அனுப்ப மாட்டார். உங்களை ஏதோ உங்களை குறித்து ஒரு திட்டம் இருக்கு. ஆனா சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம், சில தடுமாற்றங்களை சந்தித்திருக்கலாம். ஆனா தகப்பனுடைய தேவன் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் மாறாதவைகள். அல்லேலூயா. உன்னை சமாதானத்தோடு இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன் என்று என் சொன்னது மனுஷன் அல்ல, சொன்னது ஒரு பாஸ்டர் அல்ல, சொன்னது தகப்பன், பரலோகத்தின் தேவன் தான் சொல்லி இருக்கிறாரு. அவர் நடத்துவார் பிரதர், அவர் நடத்துவார் சகோதரி, அவர் நடத்துவார் சகோதரனே. ஹல்லேலூயா. எத்தனை கோராகின் கூட்டம் எழுகட்டும், உங்கள் ஜனங்கள் எழும்பி முறுமுறுகட்டும். ஆமா, ஆனா நேசிக்கிறதுக்கு யாரும் இல்லையேன்னு நினைச்ச நேரங்கள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கிறது உண்மைதான். ஆனால் நேசிக்க ஒருவர் உண்டு என்பதை அதன் வழியாய் பார்த்திருக்கிறோமே. இன்றைக்கு அந்த தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் மேல் கிருபையாக இருப்பார். ஹல்லேலூயா. கோராகின் மனிதர் என்னை எதிர்த்து வந்தாலும், என் ஜனம் எனக்கு எதிராய் முறுமுறுத்தாலும், நேசிக்கும் சபையும் என்னை வெறுத்து விட்டாலும், நேசிக்க நீர் இருக்க கவலை இல்லையே. தைரியமா சொல்லுங்கள். கோராகின் மனிதர் என்னை
எதிர்த்து வந்தாலும்
என் ஜனம் முறுமுறுத்தாலும், நேசிக்கும் சபையும் என்னை,
எதிராய் வெறுத்து விட்டாலும்
ஆமாப்பா, நேசிக்க நீர்
கவலை இல்லை.
ஓ, என் தோலை குளிர்க்க செய்யும் தெய்வம் நீரே, அழைத்தவர் தலைகுனிய விடுவதில்லை. நம்பிக்கையோடு என் தோலை துளிர்க்க செய்யும் தெய்வம் நீரே, அழைத்தவர் தலைகுனிய விடுவதில்லை. நீங்க போதும், எல்லாரும் சொல்லுங்க, நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும். ஆண்டவர் கேட்கட்டும் இந்த சத்தத்தை, ஆண்டவர் கேட்கட்டும் இந்த எதிர்பார்ப்பை. உங்க உள்ள குமரல இன்னைக்கு கர்த்தர் பார்க்கட்டும். நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு. உம்மை விட்டா யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட்டா யாரும் இல்ல ஏசையா, உம்மை விட யாரும் இல்லை. கடைசியாக சொல்லுங்கள், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் அப்பா.
எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு, போதும் எனக்கு, நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் எனக்கு.
நீங்க ஒருவர் மட்டும் எங்களுக்கு விட இருந்தா போதும் அப்பா. நீங்க எனக்கு, போதும் எனக்கு.